திருமலையில் அங்கப்பிரதட்சண டிக்கெட் எங்களுக்கு 2 கிடச்சிருந்ததுங்க. அதுக்காக திருமலைக்கு போயிருக்கும்போது நைட்டு புஷ்கரணை வந்து 12 மணிக்கு மேலே தான் ஓப்பன் பண்ணுவாங்க. அது எந்த கேட்டு நாங்கள் போன அன்றைக்கி ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா, நம்ம மூலஸ்தானத்துலேருந்து தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வருவோம் பாருங்கள், அதுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு கேட் இருக்கும், குளத்தோட கேட் இருக்கும். அந்த கேட்டு தான் அன்றைக்கி நான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. 12 மணிக்கு மேலே ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய ஆன்லைன் டிக்கெட் இருக்கு இல்லையா, எத்தனை பேர் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே விடுவாங்க. நம்ம போயிட்டு குளத்துல குளிச்சுட்டு ட்ரெஸ்லாம் மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் லக்கேஜ்லாம் எடுத்துக்கிட்டு இந்த சுபதம் இந்த காம்ப்ளெக்ஸ் வழியாக தான் நம்ம போகணும். இங்கே போகும்போது இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மெயின் அந்த ராஜகோபுரம் இருக்குது இல்லையா, அதுலேருந்து லெஃப்ட் சைடு வருங்க. இது கோபுரத்துலேருந்து நீங்கள் அந்த பக்கம் லெஃப்ட் சைடாக கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்கன்னா இந்த வழி இருக்கும். இந்த வழியாக நம்ம ஏறி போனோம் அப்படின்னா அந்த 300 ரூவா டிக்கெட்டுக்கெலாம் வருவாங்க இல்லையா, அந்த வழி இது. அதுக்கப்புறமே வந்து அன்றைக்கி சரியான காற்று மழைன்றதுனால பயங்கரமான குளிர். அதுக்கப்புறம் ஒரு டவல்லாம் போட்டு போத்திக்கிட்டு அதுக்கப்புறமே நடந்து வந்துட்டோம். பெருமாளே இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளை நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம அங்கே போனோம் அப்படின்னா அங்கேயும் நிறைய பேர் வேறு வழியில் வந்திருக்காங்க, வந்து அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த ஸ்டெப்ஸ் ஏறி இறங்கணும் அப்படின்னா அங்கே போயிட்டு லேடிஸ் தனியாகவும் ஜென்ஸு தனியாகவும் செப்பரேட் பண்ணிடுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து லேடிஸை தான் அனுப்புகிறாங்க. அங்கே பிரதர்ஷனத்துக்கும் லேடிஸ் தான் ஃபஸ்ட்டு அனுப்புவாங்க. நம்ம இங்கே வெயிட் பண்ணும்போது கையில் வந்து ஆதார் கார்டும் அதுக்கப்புறம் நம்மளுடைய டிக்கெட்டும் கம்பல்சரி கையில் வச்சுருக்கணுங்க. உள்ளே போயிட்டு செக் பண்ணுவாங்க நம்மளை. ஃபஸ்ட்டு நம்ம லேடிஸ்லாம் சுற்றி முடிச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறம் ஜென்ஸுங்களை அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் லேடிஸு ஜென்ஸு, லேடிஸ் கொஞ்சம் முன்னே போகணும் அப்படின்னா ஜென்ஸு கொஞ்சம் பின்னாடியே வருவாங்க. சுப்ரபாத சேவைக்கு வெயிட் பண்ணியிருப்பாங்க இல்லையா டிக்கெட் போட்டு, அவங்க முடிச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறம் நம்மளை அனுப்புவாங்கங்க. போயிட்டு சுப்ரபாத சேவை அவங்க சாமி கும்பிட்டுன்னு இருக்கும்போதே நம்மளை அங்கே பிரதர்ஷனம் வர சொல்லுவாங்க. நம்ம வந்துட்டு அந்த உண்டியல் இருக்குது இல்லையா, அது வரைக்கும் தான் நம்மளை அலோவ் பண்ணுவாங்க. அங்கே பிரதர்ஷனம் முடிச்சுட்டு சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடலாம்.